கந்தர் அந்தாதி ஐம்பத்தி ஒன்பது. எலுமிச்சம்பழ அந்தாதி என்று இதை கூறுவர். சேர்ப்பது மாலய நீலோற்பலகிரி தெய்வ வள்ளி சேர்ப்பது மாலய முற்றார் எனப் பலர் செப்ப வெப்புச் சேர்ப்பது மாலய வத்தை மன் யாக்கை சிதைவதன் முன் சேர்ப்பது மாலய வாசவன் செப்பிய செப்பதத்தே. சேர் பதும் ஆல் அய நீலோற்பலகிரி தெய்வ வள்ளி சேர்ப்ப துமா லயமுற்றார் எனப் பலர் செப்ப வெப்புச் சேர்ப்பது மால் ஐ அவத்தை மன் யாக்கை சிதைவதன் முன் சேர்ப்பது மால் அய வாசவன் செப்பிய செப்பதத்து ஏ. சேர்ப்பது மால் அய நீலோற்பலகிரி தெய்வ வள்ளி சேர்ப்ப துமா லயமுற்றார் எனப் பலர் செப்ப வெப்புச் சேர்ப்பது மால் ஐ அவத்தை மன் யாக்கை சிதைவதன் முன் மால் அய வாசவன் செப்பிய செப்பதத்து சேர்ப்பது.